அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் கீரிப்பட்டின்ற கிராமத்தில் நடந்த கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதில் இயற்கை வேளாண்மை பற்றிய கேள்விகளுக்கு கால்காணி சூழலியல் அறக்கட்டளை நிறுவனர் திரு ஆனந்த் அவர்கள் பதில் சொல்லியிருந்தாங்க. இப்போ புதிதாக இயற்கை வேளாண்மைக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நினைக்கிறேங்க. வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். தற்சார்பு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தற்சார்புன்றதுக்கான அர்த்தம் மனிதர்களோட உதவி தேவையில்லாமல் இருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனிதர்களோட உதவினா காய் சந்தை சந்தையில் இருக்கிற காய்கறியோ இல்லை மளிகை கடையில் இருக்கக்கூடிய மளிகை பொருட்களோ, அதாவது நீங்க பணம் கொடுத்து வாங்கக்கூடிய உணவோ இல்லை இடுபொருளோ எதுவாக இருந்தாலும், அது மதிப்பு கூட்டப்பட்ட எந்த உணவாக இருந்தாலும் நம்மளே அதை செஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறது தற்சார்பு. ஆனால் இங்க யாரோட உதவியும் தேவையில்லைன்னு நினைக்கிறது உண்மையிலே சரியான முரண்பாடு. அது வந்து முரண்படுறோம் அந்த இடத்துல. ஏன்னா தற்சார்புன்றது நம்ம தேவையை நாமளே பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஆனா இங்க பெரும் உதவி இருக்கு. யாரோட உதவி தேவைப்படுது சொல்லுங்க? அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. யாரோட உதவி? பறவைகள். மனிதனை தவிர்த்து வேற எல்லாத்தோட உதவியும் தேவை, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. மனி மனிதனை தவிர்த்து வேற எல்லாரோட உதவியும் தேவைன்றதுதான் உண்மை. அப்போ இந்த கால்காணி சூழலியல், நல்லா அந்த வார்த்தையை அழுத்தம் புரிஞ்சு, கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பு. இங்க சூழலியலை ஏன் முன்னாடி நிறுத்துறோம்னா, இந்த சூழலியல்னா யார் மூலியமா சூழலியல் உருவாகும் சொல்லுங்க? சூழலியல்னா என்ன சொல்லுங்க? யார் மூலியமா உருவாகணும்? பல்லுயிர்கள் மூலியமா தான் உருவாகும். அது நுண்ணுயிரோ, கண்ணுக்கு புலன்பட்டதோ புலன்படாததோ எதுவோ வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுக்குள்ள மனுஷன் மனிதன்ற ஒரு உயிரினத்தை மட்டும் நீங்க சேர்க்க வேண்டியதில்லை, அவ்வளவுதான். ஏன்னா அதை சேர்த்தீங்கன்னா தான் பிரச்சனை வருது. அப்ப தற்சார்புன்றது தனிப்பட்ட தேவையை தானே பூர்த்தி பண்றதுன்றது ஒரு பக்கம் ஆஹ் உண்மை அப்படின்னாலும், அதோட முழுமையான அது ஓரளவுக்கு தான் அது உண்மை. முழுமையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லுயிர்களோட எந்த ஒத்துழைப்பும் இல்லாமல் நீங்க ஒரு சின்ன புல்லை கூட வளர்க்க முடியாது. நம்ம வளர்க்கல, அது வேற விஷயம். உண்மை சொல்லணும், அதுவாக தான் எல்லாமே நடக்குது. இயற்கையோட எந்த உதவியும் இல்லாமல் இங்க யாராலுமே முதல்ல வாழ முடியாது, உயிர் வாழ முடியாது. ஸோ அந்த வகையில பல்லுயிருக்கு முக்கியத்துவம் தரதான் கால்காடியான மைய நோக்கமே. முக்கியமான நோக்கத்துல அது ரொம்பவும் முக்கியமானாங்க. பகுத்துண்டு பல்லுயிர் பேணுதல்ன்றதுதான் கால்காணியோட முதல் நோக்கத்துல முதல். ஸோ அந்த நோக்கம் வந்து உங்களுக்கு பட்டியலிட்டு இதுலயே எழுதி வச்சிருக்காங்க பழைய இதுல. பகுத்துண்டு பல்லுயிர் பேணுதல், தற்சார்புடன் கூடிய பல பயிர் சாகுபடி கட்டமைப்பு. இந்த தற்சார்புடன் கூடிய பல பயிர் சாகுபடி, இப்போ தற்சார்புன்ற வார்த்தைக்கு முன்னாடி ஏன் பல்லுயிரை வச்சுன்னு புரியுதுங்களா? அது இல்லாம இதுக்குள்ள வர முடியாது, நுழைய முடியாது நம்மளால. ஸோ அதனால ஆஹ் தற்சார்புன்னு கூடிய பல பயிர் சாகுபடி கட்டமைப்பு தான் கால்காணி, வேற ஒன்றும் இல்லை. அடுத்ததா ரொம்ப முக்கியத்துவமா நம்ம இங்க அடுத்தது சொல்ல வர்றது மரபு விதைகளோட முக்கியத்துவம். இந்த மரபு விதை அப்போ ஏதோ ஒண்ணு ஏதோ ஒண்ணு தொடர்பு இல்லாமல் இங்க எதுவுமே இயங்கலைன்றதான் ஒண்ணு. அப்போ அந்த வகையில தற்சார்புன்றது வந்து இந்த சமூகத்துல இருந்து விலகி நிற்கிறதுன்ற பார்வை பிரதானமா எல்லாரும் நம்புறாங்க, அதுதான் தற்சார்புன்னு சொல்லிட்டு. அதாவது யாரையும் நான் நம்பல, யாரோட எதிர்பார்ப்பும் தேவையில்லை, யாரோட உதவியும் தேவையில்லை அப்படின்னு நினைச்சு நம்ம தேவையை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கிறது தான் தற்சார்பு அப்படின்ற கருத்து நியாயமானதும் கிடையாது, சரியானதும் கிடையாது. அதை நீங்க ஒரு ஓரமா வச்சுக்கோங்க. ஆஹ் அதை நீங்க கரெக்டா தெளிவா புரிஞ்சுக்கணும் தற்சார்புனா என்னன்றதை. ஆஹ் அப்போ இங்க தற்சார்புக்கு இன்னொரு முக்கியமான ஒரு க ஆயுதம் தேவைப்படுது தன்னிறைவுக்கும் தற்சார்புக்கும். அது என்னன்னா இயற்கை கொடுத்தது தான் அதுவும், அதுதான் மரபு விதைகள். இப்ப மரபு விதை இல்லாமல் நீங்க எதையுமே பண்ண முடியாது உணவு உற்பத்தியில. ஸோ அப்போ விதையோட முக்கியத்துவம் இங்க தெள்ள தெளிவா தெரியுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சூழலியல்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய என்ன விஷயம், என்ன பொருட்களானும் இருக்கலாம், இயற்கை இடுபொருள்னு இருக்கலாம், மரபு விதை இருக்கலாம், என்ன பொருட்கள் நீங்கள் பயன்படுத்தினாலும் அந்த தாவர வளர்ச்சிக்கோ இல்லை உங்க சுய தேவைக்கோ அதனால இந்த சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம இருந்தால்தான் அது இயற்கை வழி வேளாண்மை. ஸோ அப்போ இயற்கையை பாதிக்கக்கூடிய எதை நீங்க செஞ்சாலும் அது தவறு தான்.
இயற்கை வாழ்வியலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எது தடையா இருக்குங்க?
உங்களால உருவா இந்த உலகத்துக்கு வந்து உங்க தலைமுறைக்காக அவ்வளவுதான். போனவங்க நமக்கு நான் யார் மூலியமா நம்ம நம்ம பெத்தவங்க இல்லை மூ மூதியாதர்கள் அவங்க கருத்தெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வைங்க. இப்ப ஏன்னா முன்னோர்கள் சொல்ற கருத்தெல்லாம் சரியா இருக்குன்றது ஒரு காலம், அது வேற. இப்ப பிரச்சனையே அவங்க தான், சரிங்களா? அதனால அதை நீங்க அப்படிதான் அதை பார்க்கணும்னு சொல்ல வரேன். அது யார் கருத்தா கூட இருக்கட்டுமே, அது யார் உன கருத்தா இருக்கட்டும், சரி தவறுன்றத முடிவு நீங்க தான் எடுக்கணும், வேற யாருமே எடுக்கக்கூடாது. உங்க வாழ்க்கை என்ன, எதை முடிவு பண்ணி நீங்க போறீங்க, உங்களோட நோக்கம் என்ன, உங்களோட எதை எதுக்காக இதை நீங்க எடுக்கணும்னு முடிவு பண்ணீங்க, அந்த இடத்துல நீங்க தெளிவாயிட்டீங்கன்னா இந்த கருத்துக்கள்லாம் உங்களுக்குள்ள வந்து தடையே போடாது. இங்க பிரச்சனை என்ன தெரியுங்களா, இந்த சமூகத்துல நீங்க நல்லா பண்றீங்க பண்ணாதான் அதெல்லாம் வேற விஷயம். நம்ம நல்லாவே பண்ணாலும் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு தான் நாலு பேர் முன்னாடி வந்து நிற்பாங்க. ஸோ அதனால ஏன் அவங்க நம்மளை புகழணும் இல்லை நல்லா பண்றேன்னு சொல்லணும் எதிர்பார்த்தாலே நம்ம அங்க மாட்டி போயிடும். அதனால யாரோட புகழ்ச்சியும் தேவை வேண்டாம், யாரோட ஆஹ் பாராட்டும் தேவை வேண்டாம், எதுவும் தேவையில்லை. நான் எதுக்காக இதை செய்யணும்னு நினைக்கிறேன், அதை செய்ய முடியுதா, அதுக்கு யாரோட உதவி தேவைப்படுதா, யார்கிட்ட போய் நம்ம இந்த உதவியை நாட முடியும், யாரோட கம்யூனிகேஷன்ல இருந்தா சரியா இருக்கும். ஸோ அந்த இந்த கம்யூனிகேஷன் மிஸ், அதை தான் இங்கே நான் இந்த தகவல் வந்து யார்கிட்ட இருந்து கிடைச்சா சரியா இருக்குமோ அவங்களோட தொடர்புல நீங்க இருக்கணும். இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அது நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல எல்லாருக்கும். அது இயற்கை, அது அது இயற்கை தான். அது இது வந்து அது ஒரு மாயையோ ஒரு ஒரு நான் சொல்றது வந்து ஒரு மந்திரமோ கிடையாது, அது இயற்கை. அது இந்த வைப்ரேஷன்றது இயற்கை தான், எல்லாமே ஒரு ஆற்றலோட தான் இயங்கிட்டு இருக்கு. அந்த நல்ல வைப்ரேஷன் நமக்கு வரணும்னா நல்ல சிந்தனை வேணும், நல்ல சிந்தனை வேணும்னா நல்ல சிந்தனை உள்ளவங்க பேசுறதை கேட்டாலே அது இயல்பா வந்துடும். ஸோ அப்போ நம்ம சுத்தி இருக்க நபர்கள் யாரா இருக்கணுன்றதை நீங்க முடிவு பண்ணீங்கனாலே இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், அவ்வளவுதான்.
இயற்கை வேளாண்மைக்கு வருவதற்கே சிலர் குழப்பத்தோடு காலம் நிறையா எடுத்துக்கிறதுக்கு என்ன காரணம்ன்ட்டு நினைக்கிறீங்க?
ஸோ எல்லாருமே ஒரு படிப்பு படித்து ஒரு துறையில் இருப்போம், அதுக்கு நிறைய ஆண்டுகள் படிச்சிருப்போம், அதுக்கு நேரம் ஒதுக்கி இருப்போம்னு அர்த்தம். படிச்சிருப்போம்னா அப்போ படித்தாதான் எல்லாமே வா அப்படின்னு இல்லை, அதற்கான நேரத்தை நம்ம சிறு வயதுலேருந்தே ஒதுக்கிட்டு வந்திருக்கோம். அப்படி இருக்கும் போது இயற்கை வேளாண்மைக்குள்ளே வரணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு காலம் நேரம் தேவைப்படுது.
அதை ஏன் நம்ம யோசிக்க மாட்டோம்? ரெண்டு ஆண்டு காலம், ஐந்து ஆண்டு காலம், எவ்வளோ காலம் வேணாலும் ஆகலாம். ஏன் ஆகும்னா, நாள் அதிகமாகுதுன்னா நீங்கள் இன்னும் புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். அது நாள் கம்மியாகுது, சீக்கிரமாக உணர முடியுதுன்னா யாரால் சீக்கிரம் உணர உணர முடியும் தெரியுங்களா? அதை உடனே அதற்கான பிரச்சனைகள், சோதனைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உறுதியாக வலிமையாக நிறைய பிரச்சனை பார்ப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு அனுபவம் கிடச்சிருது. அப்போ எங்கே தப்பு பண்ணுறோம், எங்கே தப்பு பண்ணுன்னு தேடிட்டே இருக்காங்க. நீ தப்பு பண்ணுறன்றதை தாண்டி இன்னும் புரிஞ்சிக்கல அங்கன்றது தான் தப்புன்றது அவங்க ஒரு கட்டம் உணர்வாங்க. ஸோ அப்போது இந்த இயற்கையோட ஒரு ஒரு பிணைப்பு ஏற்படுற வரைக்கும் இதை புரிஞ்சிக்க முடியாது. அப்போ அந்த பிணைப்பு எப்படி ஏற்படணும்னா, களத்தில் இறங்கி அதோட வேலை செஞ்சு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எளிமையாக நம்ம அதை செஞ்சுக்கிட்டு அந்த விதையை விதைச்சிக்கிட்டு அது என்ன காய்க்குதுன்னு பார்ப்போம், என்ன அறுவடை நடக்குதுன்னு அதை சமைச்சு பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். அந்த ஒரு மன திருப்தி தான் இயற்கையோட பிணையறதுக்கான தொடக்க புள்ளி. ஸோ அவ்வளோதான். அப்போது எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்கள் இயற்கையை நெருங்கினீங்கனாலே நீங்கள் இயற்கையோக்கு இயற்கையோட வாழ்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு, இயற்கையோடு நீங்கள் இணையறதுக்கான வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்றது தான் உண்மை. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எல்லாரும் ஆழ் மனதில் பதிய வச்சுக்கோங்க. இயற்கையோடு ஒன்றி வாழணும்னு நினைக்கிறவங்க இது இல்லாமல் நீங்கள் நகர்ந்து போகவே முடியாது. அது
இயற்கை வாழ்வியலுக்கு அடிப்படையான விஷயம் எது?
அப்போ நம்ம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டியது, என் சைடில் தப்பு இருக்கா அப்படின்னா, நம்ம சைடில் தப்புன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறது இது தவறுன்னா என்னென்னா, நம்ம இன்னும் இயற்கையை முழுமையாக புரிஞ்சிக்காத தான் தவறாக இருக்கும். ஸோ அது நம்ம களை வராததுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டோன்னா அப்போ நம்ம இந்த தவ இந்த பிரச்சனை எல்லாம் நம்ம இதை கையாண்டலாம் நினைக்கிறது வந்து உண்மையிலே சரியான முறை கிடையாது. அது என் எப்படி நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே இயற்கையை முழுமையாக புரிஞ்சிக்க வேண்டியதாக நம்ம கற்றுக்க வேண்டியதாகவே இருக்கும். களத்தில் ஒரு விதையை விதைச்சிட்டோம், அது எவ்வளோ அறுவடை கொடுக்கும், அந்த விதை நல்லா செடி நல்லா வளர்ந்துடுச்சு, காய்ப்பு வந்துடுச்சு, மகசூல் அதிகமாக தரணும், இதை விற்பனை பண்ணி நமக்கு எவ்வளோ வருவாய் ஈட்ட முடியும் அப்படின்ற பார்வையோடவே நம்ம விதைக்கும் போது அணுகும் போது என்ன ஆகுது, முழுமையாக இயற்கையை பற்றிய பார்வை நமக்கு இந்த விலகி போயிடுது. ஸோ அப்போ நீங்கள் தொடக்கத்தில் என்ன பண்ணிடுறோம், நம்ம என்ன நோக்கத்தோடு அங்கே காய் நீங்கள் விதைக்கும், அது எல்லாமே ஒரு ஆற்றலோடு தான் இங்கே இயங்கிட்டு இருக்கு. நீங்கள் விதைக்கும் போதே என்ன எண்ணத்தோட விதைக்கிறீங்களோ அது இயற்கைக்கு புரியும். ஸோ இயற்கையால் அதை அது நீங்கள் என்ன நோக்கத்தோட செய்கிறீங்கன்னு இயற்கைக்கு தெரியாமல் இல்லை. நம்மளாம் இயற்கையோட ஒரு பகுதி தான் நம்ம. ஸோ அந்த வகையில் என்ன நோக்கத்தோடு நீங்கள் செய்ய போகிறீங்கன்றதை அப்போது எப்படி நீங்கள் உறுதிப்படுத்த முடியும்னா, இயற்கையை பற்றி நீங்கள் முழுமையாக புரிஞ்சாதான் தெளிவான நோக்கத்தை அங்கே அடையாளப்படுத்த முடியும். ஸோ அப்போது இன்றைக்கி இந்த பயிற்சியில் ஒரே நாளில் வெறுமனே ஒரு ஆறு மணி நேரத்தில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த இந்த ஒரு நாள் பயிற்சி ஒரு விஷயத்துக்கு சிறப்பானதாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும் அது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது என்னவாக இருக்கணும்னா, முதல்ல இயற்கையை புரிஞ்சிக்க கற்றுக்கோங்க, அதுக்கு நேரம் ஒதுக்குங்க. நான் முன்னாடி சொன்ன எளிமை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயத்த சொல்லலை, பொறுமை. அதுதான் இந்த அதுக்குள்ளே தான் நீங்கள் வரீங்க.
பொறுமை, இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப அடிப்படையானது. இது இல்லாமல் நீங்கள் இதை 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 நீங்கள் கடந்து கடந்து தான் நீங்கள் இயற்கையை பற்றியே இயற்கைக்குள்ளேயே வர முடியும். அது ஒரு நுழைவாயில் மாதிரி. உங்களோட மனநிலை, உங்களோட சிந்தனை, நீங்கள் எப்படி என்ன யோசிக்கிறீங்க, எதை நினைக்கிறீங்க, எதுக்காக நீங்கள் இயற்கையை அணுகிறீங்கன்னு எல்லாத்தையும் இயற்கை கவனிச்சுட்டே தான் இருக்கும். ஸோ அப்போது எளிமையான வாழ்க்கைக்குள்ளே வரும்போது இங்கே இயற்கையை நம்ம சே எந்த வகையான சேதாரமும் இல்லாமல் இயற்கையோடு வாழறதுக்கான வழி அப்போ தான் ஏற்படும். ஸோ எளிமை. ரெண்டாவது, இது இந்த காலகட்டத்துக்குள்ளேயே நடக்கணும்னு நினைக்கிறது வந்து தவறு. அதுதான் இங்கே பொறுமை இழக்கிறதுக்கான காரணம். இல்லை இல்லை அந்த ரெண்டு வருஷம் இன்னும் நீங்கள் முழுமையாக அனுபவப்படலன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு நேரம் தேவைப்படுதுங்க. அதாவது அனுபவம்னா நீங்கள் தவறு செஞ்சீங்கன்னு நான் சொல்ல வரல. ஒவ்வொருத்தருக்கும் அனுபவம்ன்றது காலம் வேறுபடும். ஏன்னா இயற்கையை விட்டு விலகி போனது ரொம்ப தூரம் போயிட்டோம் எல்லாரும். இந்த பசுமை புரட்சிக்கு அப்புறம் இயற்கையோட நெருக்கமாக விவசாயியே இல்லை. அப்போது விவசாயியே இயற்கையோட இல்லை, மண்ணை விதைக்கிறோம், செடியை விதைக்கிறோம், அறுவடை பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணக்கூடிய விவசாயியே இப்போ இருக்கக்கூடிய ரசாயன விவசாயியே இயற்கையோட இல்லை. ஏதோ ஒரு இடத்துல உக்காந்துட்டு நாலு பில்டிங்குள்ளே வேலை செய்கிற நமக்கு எப்படி வரும்? வாய்ப்பே இல்லை. அப்போது உள்ளே நுழையும் போதே நம்ம என்ன யோசிக்கணும், அதற்கு ஒரு காலம் நேரம் தேவைப்படுது.
இயற்கை வேளாண்மைக்கு இடுபொருட்கள் தேவையா?
வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் டேபிள் போட்டு இந்த இடுபொருள் பயன்படுத்தணும், இவ்வளோ பயன்படுத்தணும், இந்தந்த விதைகள் விதைக்கணும், இந்தந்த இடத்துல பண்ணணும், இதை தான் பண்ணணும் அப்படின்ற எந்த ஒரு முறையும் கிடையாதுங்க. இயற்கை கிட்ட எதுவுமே கிடையாது. ஆனால் தொடக்கத்தில் இயற்கை வேளா இயற்கை வழி வேளாண்மை செய்யணுன்றவங்களுக்கு ஜீவாமிர்தம் தேவை இருக்கும், பஞ்சகாவியா தேவை இருக்கும், மீனமிலம் தேவை இருக்கும். ஏன்னா அந்த அந்த நீங்கள் அந்த பிணைப்பை ஏற்படுத்துகிற வரைக்கும் இது தேவை இருக்குங்க. இந்த பிணைப்பை நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா இதோட உதவி தேவையில்லைன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். நாங்கள் கால்காணி புத்தகம் வெளியிடுறோம். கால்காணி புத்தகத்தில் வந்து இயற்கை வேளாண்மை செய்கிறதுக்கான இடுபொருட்கள் பற்றியே தகவல் கொடுக்கல நாங்கள். ஏன்னா அது தேவையில்லை, நாளடைவில் தேவையில்லை, தொடக்கத்தில் கண்டிப்பாக தேவை தான். ஸோ இந்த கருத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ.
இன்னுமே நிறைய கேள்விகள் இருந்ததுங்க, அதை மற்றொரு காணொளியில பார்க்கலாம். இந்த கால்காணி சூழலியல் தற்சார்பு நில வடிவமைப்பில் நீங்கள் நேரடியாக கலந்துக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா ஒரு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் கீரிப்பட்டின்ற கிராமத்தில் திரு சரவணன் ஐயாவோட தோட்டத்தில் நடக்க இருக்குங்க. பயிற்சி நன்கொடை ரூபாய் ஐநூறு. முப்பத்தி மூன்று நபர்களுக்கு மட்டுமே அனுமதி அப்படின்றதுனால நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிறது அவசியமாக இருக்குங்க. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ன்ட்டு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் பகிருங்க. நன்றி, வணக்கம்.